அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ தௌசிகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். வானோக்கி இருந்த வான வேடிக்கை சிதறி வானத்தை ஒளிமயமாக்க வண்ண வண்ண பலூன்கள் விண்ணத்தை கவர்ந்து விண்ணில் உலாவர பிறந்தது சித்திரை, முடிந்தது கேளிக்கைகள், தொடருது மக்களின் சோகங்கள். துள்ளி ஓடும் ஏழை சிறார் பள்ளி செல்ல வறுமை தடுக்குது. கடிதாய் உழைத்தாலும் ஓங்குற இயலார். அடிமட்டத்தில் அடிமட்டத்தில் கசக்குது ஏழையர் வாழ்வு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். புத்தாண்டு தின கவிதை. சித்திரையே வருக, புது வசந்தங்கள் தருக, புதுமைகள் பெருக, பொலிவுடன் வாழ்க. சித்திரையில் இனிய சொற்கள் பேசி இதயம் மகிழ்வித்து இன்பங்கள் நிலைக்கவும் இரக்கத்துடன் வாழவும் நல்லவை நடக்கவும் நானிலம் சிறக்கவும் நன்மைகள் பெருகவும் நலமுடன் வாழவும் மனித நேயத்தோடும் மாசற்ற உள்ளத்தோடும் வேற்றுமை ஒழித்து ஒற்றுமை நிலவவும் அன்பும் பண்பும் பெற்று அன்னை தந்தை மதித்து அகிலம் போற்றி புகழ அனைவரையும் சித்திரை நாளில் வாழ்த்தி குரோதி வருடத்திற்கு விடை கொடுத்து விசுவாவசு வருடத்தை வரவேற்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம் திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். சித்திரை திருநாள் கவிதை. எதிர்கால வாசல் கதவு நமக்காக திறந்திருக்கிறது, எதிர் நீச்சல் போட்டு வெற்றியினை குவித்திடுவோம். எதிர்கால வாசல் கதவு நமக்காக திறந்திருக்கிறது, எதிர் நீச்சல் போட்டு வெற்றியினை குவித்திடுவோம். முடிந்து போன வாழ்வினை எண்ணி எதிர்காலத்தை குலைக்காதே, முடிந்தவரை போராடு நம்பிக்கை எனும் விதையோடு. முடிந்து போன வாழ்வினை எண்ணி எதிர்காலத்தை குலைக்காதே, முடிந்தவரை போராடு நம்பிக்கை எனும் விதையோடு. தேங்கி நின்ற நீராக இன்று வரை இருந்தது போதும், புது அர்த்தமுள்ள ஆண்டாக வரும் ஆண்டை மாற்றிடுவோம். தேங்கி நின்ற நீராக இன்று வரை இருந்தது போதும், புது அர்த்தமுள்ள ஆண்டாக வரும் ஆண்டை புது அர்த்தமுள்ள ஆண்டாக வரும் ஆண்டை உயர்த்தி நடத்திடுவோம்.